நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கமுங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கி இரண்டு விற்பனை பதிவுகள் நான் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஏத்துங்க. சுருள் கொம்பு எருமை, நல்லா பெருவெட்டான நல்லா பெருங்கூட்டான எருமையாக இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. பத்து மாதம் முடிஞ்சிருச்சு, இன்னும் பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. நல்ல சைஸில் நல்லா பெருவெட்டான எருமையாக நல்லா உடசலான எருமையாக இருக்குது. நல்லா மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்லா நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அஞ்சு லிட்டர், சாயந்தரம் அஞ்சு லிட்டருங்கிற ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல கறவை இருக்குங்க. நல்ல மடி அமைப்பு, நல்லா பின்மடி பார்த்திங்கன்னா நல்ல பின்மடி அமைப்பு இருக்குதுங்க. நல்லா அரை வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா மடி அமைப்பு இருக்குது. நல்லா முன்மடி நல்லா இருக்குதுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாம். காம்புகள் நாலும் பார்த்திங்கன்னா நல்லா பூ காம்பாக இருக்கும். பெண்களும் சுலபமாக பால் கறந்துக்கலாமுங்க. காலையில் அஞ்சு சாயந்தரம் அஞ்சு நல்ல கறவை இருக்கிற அதிக கறவை இருக்கிற ஒரு எருமை வேணும், நல்ல ஈத்தெருமையாக வேணும், எருமை நல்லா ஒழுக்கமாக நிற்கணும், பாலுக்கு நிற்கணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாம். தீனி நல்லா எடுத்துக்குதுங்க. தாள் நல்லா குடிச்சிக்குது. நீங்கள் மூஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நல்லா உளும்பி நல்லா குடிச்சிக்குங்க. தவிடு நல்லா தின்னுக்குது. நல்லா உடசலான எருமையாக இருக்குதுங்க. நல்லா கறவையில் ஒரு தெளிவான ஈத்தெருமையாக வேணும் அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு பால் கறந்துக்கலாமுங்க. இந்த சினை எருமையினுடைய விற்பனை விலையை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல பெருவட்டான எருமை, நல்ல சுருள் கொம்பில் நல்லா தெளிவான எருமையாக வேணும், நல்ல குணவனத்தில் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த சினை எருமையை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. தரமான எருமைகள், தரமான நாட்டு மாடுகள் வந்து நம்ம தொடர்ந்து போட்டுட்டு வரோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு கொடுத்த குறித்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்த பதிவாக பார்த்துட்டு இருக்கிறது மூன்றாம் ஈத்துங்க. நல்ல தரமான காங்கேயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல உடசலுங்க, நல்லா தோல் இலக்கமுங்க, நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளாருக்கும் அமைப்பில் நல்லா தெளிவான முக அமைப்பில் இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க, நல்ல புறவேத்தம், வால் இறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. ஈத்து வந்து மூணாம் ஈத்து. நல்ல மாடாக நல்ல குணவனத்தில் தெளிவான மாடாக இருக்குது. நல்ல மடியமைப்புங்க, நல்ல காமமைப்பு. கறவைக்கு வந்து கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குதுங்க. மயிலை காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க.
ஒம்பது மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அஞ்சு நாள் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பத்து நாள் கணக்குங்க. ஒம்பது மாதம் பத்து நாள் கணக்கு. இன்னும் அதிகபட்சம் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. அதுக்குள்ளே கன்று ஈனிருங்க. நல்ல மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும், நல்லா தெளிவான ஒரு மயில மாடு வேணும், ஒரு வீட்டு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு பால் இருக்கணும் அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டு, சாயந்தரம் ரெண்டு, கண்ணுக்கு போக தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல காம்பு அமைப்புங்க. நல்ல கா காம்புகள் நாளும் பார்த்திங்கன்னா ஒரே சீராக இருக்குங்க. நல்ல மடியமைப்பில் இருக்குது. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. உங்கள் இடத்த கொண்டு போய் தாளிதை நல்லா வச்சு நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம இடத்துக்கு நல்லா பழகிக்குங்க. ரொம்ப சுலபமாக பழகக்கூடிய மாடு. நீங்கள் கையில் கயத்தை பிடிச்சி கொண்டு போனீங்க அப்படின்னா உங்கள் கூடவே வருங்க. அந்த அளவுக்கு வந்து குணவனத்தில் ஒரே இடத்துல நல்லா பக்குவமாக வளர்த்தப்பட்ட மாடுங்க. ஒரு நல்ல மாடு, மயில மாடு, நல்ல குணவனத்தில் வேணும், ஒன்று வீட்டு தேவைக்கு பூர்த்தி செய்கிற அளவுக்கு வேணும், கால் அணைக்காமல் பால் கறக்கணும், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிரித்து ரெண்டு பேருமே பால் கறக்கிற தரத்தில் இருக்கணும், தாளிதை நல்லா குடிச்சிக்கணும், தீனி நல்லா தின்னுக்கணும், எந்த விதமான குறைபாடுகளும் மாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மயில மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மயில மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடு, குறைஞ்ச விலையில் ஒரு தெளிவான மாடு, ஈத்து மாடாக இருக்குது. நல்ல குணவனமான ஒரு ஈத்து மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நாம் எல்லாத்தையும் நேரில் வாங்க, உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போயிங்கன்னு தான் சொல்கிறோமுங்க. கன்று மாடுகளாக இருந்தாலும் கன்று எருமைகளாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து ரெண்டு நேரம் பால் கறந்து பார்த்து கொண்டு போய்க்கலாமுங்க. சினை மாடுகள் சினை எருமைகள் வாங்கினீங்கனாலும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதத்தோடு தான் நம்ம கொடுக்குறோம். அப்படி ஏதாவது தவறும் பட்சத்தில் உங்களுக்கு வேறு மாடுகள் நாம் வந்து மாற்றி கொடுத்துறோமுங்க. நல்ல மாடுகள், நல்ல கன்றுகள், நல்ல எருமைகள் தான் நம்ம தொடர்ந்து விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.